ஆஸ்ட்ரோ டிவி அன்பர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கம். இன்று ஞாயிற்றுக்கிழமை இருபத்தி எட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இன்றைய ராசி பலன்கள் நம்ம பார்க்கவிருக்கிறோம். தனுசு ராசிக்கு உண்டான பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு இந்த பதிவில் நம்ம இப்போ பார்க்கலாம். வெளி உலக தொடர்புகளில் உங்களுக்கு இன்று கவனமாக இருக்க வேண்டும். வியாபாரம் தொடர்பான அலைச்சல் இன்று உண்டாகும். உயர்கல்வியில் இருந்து வந்த குழப்பம் அகலும். நீண்ட தூர பயண வாய்ப்புகள் உங்களுக்கு சாதகமாக முடியும். திட்டமிட்ட காரியங்களில் புதிய அனுபவம் ஏற்படும். பயணங்களில் கவனமாக இருப்பது நல்லது. பக்தி நிறைந்த நாளாக இந்நாள் உங்களுக்கு இருக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு, அதிர்ஷ்ட எண் எட்டு, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று அலைச்சல் உண்டாகும். பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று வாய்ப்பு சாதகமாக இருக்கும். உத்ராடம் நட்சத்திரக்காரர்கள் இன்று கவனமாக இருக்க வேண்டும். அன்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி சின்ன சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.